அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். பாலஸ்தீனர்களின் பிரச்சனையை பற்றி நான் பலமுறை பேசிவிட்டேன். இன்னும் ஒரு முறை பேசுகிறேன். சில நண்பர்களுக்காக இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். ஓட்டோமன் பேரரசுக்கு முன்னால் இருந்த சரித்திரத்தை சொன்னால் உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். அதன் பிறகு நடந்தவற்றை சொல்லுகிறேன். முதல் உலக மகா யுத்தம் நடந்தபோதே பிரிட்டிஷ் அரசாங்கம் பால்ஃபோர் டிக்ளரேஷன் என்று ஒன்றை அறிவித்தது. அதன்படி யூதர்களுக்கு தனி நாடு கொடுக்க வேண்டும் என்று அறிவித்தது. ஓட்டோமன் அரசாங்கத்தை பிரிட்டிஷ் படைகள் வீழ்த்தியதும் அது முடிவானது. லீக் ஆஃப் நேஷன் என்ற அமைப்பு அந்த அதிகாரத்தை பிரிட்டனுக்கு வழங்கியது. 1922இல் யூதர்களுக்கு தனி நாடு உருவாகப் போவதை அறிந்த உலகெங்கிலும் பல நாடுகளில் இருந்த யூதர்கள் பாலஸ்தீனத்தை நோக்கி மகிழ்ச்சியுடன் படையெடுக்க ஆரம்பித்தனர். அவர்களின் வருகையை பார்த்த பாலஸ்தீனர்களுக்கு அடிவயிற்றில் தீனம் பிடித்து கொண்டது. அங்கு வந்த யூதர்களுடன் மோதி அங்கு ஒரு சிவில் வாரை தொடங்கினார்கள். அரபிகளும் யூதர்களும் மோதி இரு தரப்பிலும் சாவுகள் நிகழ்ந்தது. அந்த மோதலை பார்த்ததும் பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த ப்ரொபோசலை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் போது இஸ்ரேலியர்கள் பிரிட்டனுக்கு ஆதரவாக போரில் இறங்கினார்கள். போர் முடிந்ததும் எங்களுக்கு தனி நாடு கொடுத்துவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பிரிட்டனுக்கு ஆதரவாக போரில் இறங்கி செயல்பட்டார்கள். பிரிட்டன் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் வெற்றி பெற்றதும் இஸ்ரேல் என்ற நாடு அவர்களுக்கு கொடுக்க தீர்மானிக்கப்பட்டது. இதற்கிடையில் ஐரோப்பாவில் வட்டிக்கடை நடத்தி கொண்டு பெரும் பணக்காரர்களாக இருந்த யூதர்கள் பாலஸ்தீனத்தில் அதிக விலை கொடுத்து ஏமாந்த சோனகிரி அரபிகளிடம் இருந்து நிலங்களை வாங்கி குவித்தார்கள். யூதர்களின் போர் வெற்றிக்கு பரிகாரமாக பிரிட்டன் தனி நாடு கொடுக்க முன்வந்தது. ஐநா சபை உருவாக்கப்பட்டதும் 1947இல் பாலஸ்தீன பகுதியை இரண்டாக பிரித்து மக்கள் தொகை அடிப்படையில் பிரித்து பாலஸ்தீனம் என்றும் இஸ்ரேல் என்றும் இரண்டு நாடுகளை உருவாக்கினார்கள். இஸ்ரேல் தனக்கு கிடைத்த பகுதியை வைத்து மிகவும் சந்தோஷத்துடன் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் பாலஸ்தீனர்கள் என்ற அரபிகள் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. முழு நிலப்பகுதியையும் பாலஸ்தீனமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்றார்கள். இஸ்ரேலியர்களுக்கு 1 சென்டிமீட்டர் நிலப்பகுதியையும் நாங்கள் கொடுக்க முடியாது என்றார்கள். ஆனால் இஸ்ரேல் மே 14 1948 அன்று இஸ்ரேல் என்ற சுதந்திர ஜனநாயக நாடாக பிரகடனம் செய்யப்பட்டது.
மறுநாளில் இருந்து துவங்கியது பாலஸ்தீனர்களின் அடாவடி அக்கப்போர். பிரிட்டன் நாட்டை விட்டு வெளியேறியது. சுற்றியிருந்த அரபு நாடுகளுடன் கூட்டாக சேர்ந்து கொண்டு இஸ்ரேலை தாக்க ஆரம்பித்தார்கள். அந்த போரில் 7 லட்சம் பாலஸ்தீனர்கள் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் நாட்டை விட்டு வெளியேறி பக்கத்து நாடுகளுக்கு சென்றனர். சொந்த நாடு வேண்டாம், ஆனால் அகதிகளாக பக்கத்து நாடுகளில் வாழ்வோமே தவிர இஸ்ரேல் என்ற நாட்டுக்கு பக்கத்தில் நாங்கள் நிம்மதியாக வாழவே மாட்டோம் என்று முடிவெடுத்தார்கள். அவர்கள் எடுத்த இந்த முடிவை பார்த்து பிரபல சைக்கியாட்ரிஸ்டுகள், எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உங்களுக்கு இலவசமா உங்க பைத்தியத்தை ஷாக் ட்ரீட்மெண்ட் மூலமா குணமாக்குறோம் என்று அழைத்தார்கள். அவர்கள் போனால்தானே. வெளியேறிய அரபிகள் மறுபடியும் உள்ளே வரவிடாமல் இஸ்ரேலியர்கள் தடுத்தார்கள். உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா என்று கூவினார்கள் பாலஸ்தீனர்கள் என்ற அரபிகள். இந்த கலவரத்தை தான் அவர்கள் இன்றளவும் நக்பா என்று அழைக்கிறார்கள். நிலம் நக்கிவிட்டு போனதால் அப்படி அழைக்கிறார்களோ என்னமோ. கலவரங்களை உருவாக்குவதும் அவர்கள்தான், அதற்கு பெயர் வைப்பதும் அவர்கள்தான். அரபு தேசங்களில் குடியிருந்த 8,50,000 யூதர்கள் இஸ்ரேலுக்கு குடிபெயர்ந்தார்கள். இந்த போருக்கு பிறகு ஐநா பங்கு வச்சு கொடுத்த நிலத்தின் பெரும் பகுதியை அரபிகள் தாங்கள் நடத்திய போரில் இஸ்ரேலிடம் இழந்தார்கள். இதற்கு பெயர்தான் சும்மா இருந்த கழுதையை சிரைத்து பார்ப்பது என்பது. கழுதை உதைத்தது, மூக்கு உடைந்தது. இதுதான் நடந்தது. இதுதான் பாலஸ்தீன வரலாறு. சுருக்கமாக சொல்லிட்டேன். இன்னும் விரிவாக சொன்னால் உங்களுக்கே போர் அடிக்கும். பாலஸ்தீன லிபரேஷன் ஆர்கனைசேஷன் என்ற ஒரு மிதவாத அமைப்பை யாசர் அராஃபத் என்ற ஒட்டக அரபு தலைவன் துவக்கினான். என் பின்னால வாங்க, நான் உங்களுக்கு பாலஸ்தீனத்தை இஸ்ரேலிடம் இருந்து அந்த முழு அப்பத்தையும் பிடுங்கி தந்து விடுகிறேன் என்று அழைத்தான். சோப்லாங்கிகள் அணியை திரட்டினான். அதற்குள் பல ஆண்டுகள் ஓடிப்போய்விட்டது. 1993ஆம் ஆண்டு கொஞ்சம் புத்தி வந்தது. ஓஸ்லோ அக்கார்டு என்ற ஒப்பந்தம் ஒன்றை இஸ்ரேலுடன் போட்டார்கள். நாங்கள் இஸ்ரேல் என்ற நாட்டை அங்கீகரிக்கிறோம், அதற்கு பதில் காசா நிலப்பகுதியையும் வெஸ்ட் பேங்க் பகுதியையும் நாங்கள் ஆண்டு கொள்ளுகிறோம் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டார்கள். இஸ்ரேலும் பெருந்தன்மையோடு அதற்கு சம்மதித்தது. காசா நிலப்பகுதியில் நிலம் வாங்கி விவசாயம், மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, தொழிற்சாலைகள், காய்கறி தோட்டம் என்று துவங்கிய இஸ்ரேலியர்கள் வலுக்கட்டாயமாக இஸ்ரேலிய இராணுவத்தால் அங்கிருந்து அகற்றப்பட்டார்கள், வெளியேற்றப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்களால் பாலஸ்தீனர்களுக்கு பிரச்சனை ஏதும் வரக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் இதை செய்தார்கள். கண்ணீரும் கம்பலையுமாக அவர்கள் வெளியேறினார்கள் தங்கள் சொந்த நாட்டை விட்டு.
ஆனால் குடியேறிய பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலியர்களுடைய மாட்டுப்பண்ணையில் உள்ள மாடுகளை கொன்று கறி வைத்து தின்றார்கள். காய்கறி தோட்டங்களை அழித்தார்கள். தொழிற்சாலைகளை தொடர்ந்து நடத்தாமல் அதை இடித்து தள்ளினார்கள். அவ்வளவு இஸ்ரேலிய வெறுப்பு அவர்களுக்கு இருந்தது. காசா பகுதியை காலி செய்த இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலின் மற்ற பகுதிகளில் குடியமர்த்தப்பட்டார்கள். ஆனால் ஜெருசலத்தை மட்டும் எந்த அரபிகளும் கை வைக்க அவர்கள் அனுமதிக்கவில்லை. அது இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அப்போது ஹமாஸ் என்ற ஒரு சோசியல் சர்வீஸ் நிறுவனம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு அமைப்பை உருவாக்கி மக்களிடம் அவர்கள் நல்ல பெயரை சம்பாதித்துக் கொண்டிருந்தார்கள். அதுவரை பாலஸ்தீன அத்தாரிட்டி என்று ஒன்று காசாவையும் வெஸ்ட் பேங்க் பகுதியையும் ஆண்டு கொண்டு வந்தது. அதை தூக்கி வீச நினைத்தது இந்த ஹமாஸ் இயக்கம். 2007இல் நடந்த தேர்தலில் போட்டியிட்டு மக்கள் ஆதரவுடன் ஆட்சியை பிடித்தது இந்த ஹமாஸ். காசாவில் ஹமாஸும் வெஸ்ட் பேங்க் பகுதியை பாலஸ்தீன அத்தாரிட்டியும் ஆண்டது. காசாவை முழு கண்ட்ரோலில் எடுத்த ஹமாஸ் அரசாங்கம் மக்களிடமிருந்து வந்த வரி பணத்தை முழுமையாக அனுபவிக்க ஆரம்பித்தது. பணத்தாசை கண்ணை மறைத்தது. மக்கள் நல திட்டங்களை கிடப்பில் போட்டார்கள். கோமினி தாத்தாவின் நட்பு கிடைத்ததும் புத்தி மாறியது. ராஜபோக வாழ்க்கை வாழ ஆரம்பித்தார்கள். வெளிநாடுகளில் முதலீடுகள் செய்தார்கள். தங்க பிஸ்கட்டுகளை வாங்கி குவித்தார்கள். நல்ல விலை வந்ததும் விற்று நாலு காசு பார்த்தார்கள். ஆயுத கடத்தல், ஆள் கடத்தல் என்பது அவர்களுக்கு வியாபாரமானது. கற்பழிப்பு அவர்களுக்கு பொழுதுபோக்கானது. ஹமாசுகளுக்கு அதுவே தினசரி வாழ்க்கை நியதியாக ஆகிவிட்டது. 1948இலிருந்து 1967 வரை காசா நிலப்பகுதி எகிப்து நாட்டிடமும், வெஸ்ட் பேங்க் பகுதி ஜோர்டான் நாட்டிடமும், கோலன் ஹைட்ஸ் பகுதி சிரியாவிடம்தான் இருந்தது. அப்போதெல்லாம் பாலஸ்தீனம் என்ற நாடு எங்களுக்கு வேண்டும் என்ற கோஷம் எழவில்லையே. பாலஸ்தீனம் என்ற தனி நாடு வேண்டும் என்று இவர்கள் கேட்கவும் இல்லையே, கேட்கவே இல்லையே. மோட்டு வலையை பார்த்துக்கிட்டு பல்லு குத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. எந்த காசா மக்களும் அதற்காக குரல் கொடுக்கவும் இல்லை, போராடவும் இல்லை. 1967இல் சிரியா, எகிப்து, ஜோர்டான் நாடுகள் ஒன்று சேர்ந்து சும்மா கிடந்த சங்கை எடுத்து ஊதினார்கள். இஸ்ரேல் மேல் போர் தொடுத்தார்கள். அந்த யுத்தம் இன்றளவும் 6 நாள் யுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. காசாவை எகிப்தும் வெஸ்ட் பேங்கை ஜோர்டானும் கோலன் ஹைட்ஸ் பகுதியை சிரியாவும் இஸ்ரேலிடம் அந்த போரில் இழந்தார்கள். அதுவரையில் அந்த பகுதியை அவர்கள் பாலஸ்தீன நாடாகவும் பார்க்கவில்லை, கேட்கவும் இல்லை. எப்ப அந்த பகுதிகளை இஸ்ரேல் எடுத்துக்கொண்டதோ, வெற்றி கொண்டு இஸ்ரேலுடன் சேர்த்து கொண்டதோ, அப்போது இவர்களுக்கு பீச்சுக்கிட்டு போக ஆரம்பித்தது. தனி நாடு என்ற கார்க்கை கொடுத்தாதான் அது நிற்கும், அது நிற்கும் என்று கூவிக்கொண்டிருந்தது.
அந்த பகுதி என்னோடது என்னோடது என்று கூவ ஆரம்பித்தார்கள். 19 வருஷமா தனிநாடு என்று கூவாத வாயி இன்குலாப் சிந்தாபாத் போட ஆரம்பித்தது. அப்படி பாலஸ்தீனர்கள் ஒரு வடிகட்டிய சோப்லாங்கி என்று இந்த உலகத்துக்கு அவர்கள் உணர்த்தினார்கள். இப்ப பாலஸ்தீனர்களை ஒரு சுதந்திர போராட்ட வீரனாக காட்ட முயற்சித்து அதில் தோற்றும் போனார்கள். போராட்டத்தில் விழுந்த பிணங்களை போட்டோ பிடித்து வைத்து காசும் சம்பாதித்தார்கள். யாசர் அராஃபத்தை விஷம் வைத்தும் இஸ்ரேலின் நண்பனான எகிப்து நாட்டு பிரசிடென்ட் அன்வர் சாதத்தை துப்பாக்கியாலும் சுட்டுக் கொன்றார்கள் இந்த ஹமாஸ் காந்தியவாதிகள். திராவிட நாடு மாதிரி பாலஸ்தீனம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதியா என்பதை புரிந்து கொண்டு ஒன்று இஸ்ரேலியனாக இருங்கள் அல்லது நிரந்தர அகதிகளாக இருங்கள். இரண்டே சாய்ஸ் தான் உங்களுக்கு. முடிவு உங்கள் கையில். காசா பகுதியை ஆள அனுமதித்ததற்கு நீங்கள் அங்கு என்ன பண்ணினீர்கள்? 500 கிலோமீட்டர் நீளத்துக்கு ரோடு போட்டீங்களா? அதற்கு பதில் 500 கிலோமீட்டர் தூரத்துக்கு டனலை தோண்டினீர்கள். கள்ளக்கடத்தல் தொழில், ஆயுத கடத்தல் தொழில், ஏவுகணை தயாரிப்பு தொழில் இவற்றைத்தான் செய்தீர்கள். மக்களின் ஆரோக்கியம், கல்வி, மருத்துவத்திற்கு எதுவுமே செய்யாமல் இஸ்ரேலிய அழிப்பு என்ற சிந்தனையில் வாழ்ந்தீர்கள், வாழ்ந்து கொண்டு இருந்தீர்கள், இருக்கிறீர்கள். ஏவுகணை தயாரிக்க மடரசாக்களை பயன்படுத்தினீர்கள். மாணவ பிஞ்சுகள் நெஞ்சில் நஞ்சை விதைத்தீர்கள். இஸ்ரேலியனை ஒரு மனிதனாக பார்க்கவே நீங்கள் விரும்பியது இல்லை. அதனால் அவனோ பாலைவனமாக கிடந்த நிலத்தை பண்படுத்தி சோலைவனமாக மாற்றி காட்டினான். சொட்டு நீர் பாசன முறையை அறிமுகப்படுத்தி உலக விவசாயிகளை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினான். உலகை பசுமையாக ஆக்கினான். பெரும்பாலான விஞ்ஞான உண்மைகளை கண்டுபிடித்தான். இந்த உலகத்துக்கு அதனால் பயன்பெற வைத்தான். ஒரே நிலப்பகுதியில் வாழும் இரண்டு இனங்களில் ஒன்று அறிவாளியாகவும் இன்னொன்று கழிச்சு போட்ட கழிசடையாகவும் ஏன் இந்த ஆண்டவன் இப்படி படைக்கிறான்? ஆண்டவன் மிகப்பெரியவன் தான், மறுக்க முடியாது. இஸ்ரேலியன் திங்கிற சோத்தத்தானடா நீங்களும் திங்கிறீங்க. அப்புறம் என்ன அறிவு வளரவே மாட்டேங்குது. இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் யூதன். அதனால் தான் யூதனே இறைவனாக அங்கு வந்து பிறந்தான். அந்த இறைவன் அன்பை போதித்தான். உங்கள் இறைவன் ஆடுகளின் தலையை துண்டிப்பது போல் மனிதர்களின் தலையை துண்டிக்க உங்களுக்கு கற்றுக் கொடுத்தானா? ஏன் இப்படி செய்கிறீர்கள்? கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, கற்பழிப்பது, குழந்தைகளை பாலியலாக துன்புறுத்துவது, பெண்களை சங்கிலியால் பூட்டி அடிமைப்படுத்துவது, போகப் பொருளாக அவர்களை பார்ப்பது, இதுதான் உங்கள் மார்க்கம் கற்றுத்தந்த கோட்பாடா? எத்தனை இஸ்லாமிய நாடுகளில் இஸ்லாமியர்கள் மனிதர்களாக உண்மையாக வாழ்கிறார்கள்? உங்களுக்கு மட்டும் ஏன் அந்த வாழ்க்கை பிடிக்கவில்லை? பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து அவனை காப்பாற்றினால் உங்கள் வாழ்க்கையும் பயங்கரமானதாகத்தான் இருக்கும் என்பது ஏன் இன்னும் உங்களுக்கு புரியவில்லை?
எத்தனை அரபிகள் இஸ்ரேல் நாட்டில் அந்த நாட்டின் பிரஜைகளாக வாழ்கிறார்கள் தெரியுமா? அவர்களின் குழந்தைகள் வாரிசுகள் டாக்டர்களாகவும் என்ஜினியர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் வாழ்கிறார்கள். ஆனால் நீங்கள் பிறந்த குழந்தைகளில் ஒரு குழந்தையை ஹமாஸுக்காக தாரை வார்க்கின்றீர்கள். உங்கள் பிள்ளைகள் மேல் உண்மையான பாசம் உங்களுக்கு இருந்திருந்தால் இப்படி செய்திருப்பீர்களா? அவனுக்கு அகால மரணம் நிச்சயம் என்று தெரிந்தும் அவனை ஹமாஸ் இயக்கத்தில் சேர எப்படி அனுமதிக்கிறீர்கள்? அவனது மரணம் 10ஓடு 11ஆகத்தான் அங்கு அந்த நிலத்தில் வீழும். இதனால் நீங்கள் அடையப்போவது என்ன? இஸ்ரேல் என்ற நாடும் யூதன் என்ற இனமும் இந்த உலகில் இருக்கக்கூடாது என்று உங்களுக்கு கற்றுத்தந்தவர்கள் யாரும் இப்போது உயிருடன் இல்லை. உண்மையான இஸ்லாமியனாக வாழுங்கள். யூத நாட்டையோ யூத இனத்தையோ அழிக்க நினைத்தால் உங்கள் இறைவனே உங்களை அழிப்பான். அப்படி அழித்து கொண்டு இருப்பது இன்னமும் உங்களுக்கு தெரியவில்லையா? இன்னொரு விஷயத்தையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த போரில் சீனா, ரஷ்யா, ஈரான் கூட்டணி போடும் என்று கூறினார்கள். ஆனால் அவர்கள் வேடிக்கை தான் பார்த்தார்கள். எந்த உதவிக்கும் வரவில்லை. ஈரானின் நடவடிக்கைகளால் சீன வர்த்தகம்தான் பாதித்துள்ளது. ஹிஸ்புல்லாவும் இந்த போரில் ஈரானுக்கு ஆதரவாக இறங்கவில்லை. ஹிஸ்புல்லா சிரியா, லெபனான் எல்லையை பயன்படுத்த முடியாமல் இஸ்ரேல் மிரட்டியது. எந்த ஏவுகணைகளையும் பறக்க விட முடியாமல் செய்தது. ஹிஸ்புல்லா பம்மியது ஏன்? போரில் இறங்காதது ஏன்? ஹூத்திஸ்கள் மாதிரி ராக்கெட்டுகளை விடாதது ஏன்? பதில் சொல்லுங்கள். ஈரானுடைய வான் எல்லை இப்போது இஸ்ரேலின் முழு கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. போர் நடந்து கொண்டு இருக்கும் போது ஈரானிய வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அரக்கீஸ் ஜெனீவாவுக்கு செல்வதற்காக ஈரானிய வான் எல்லையை பயன்படுத்துவதற்கு இஸ்ரேலிடம் பெர்மிஷன் வாங்கி கொண்டுதான் விமானத்தில் பறந்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஈரானின் வான் எல்லை மட்டுமல்ல, லெபனான், சிரியா, ஈராக், ஜோர்டான் வான் எல்லைகளும் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் தான் இப்போது உள்ளது. இந்த நாடுகளின் மேல் பயமில்லாமல் இஸ்ரேலிய விமானங்கள் பறக்கின்றது. அதுதான் இன்றைய உண்மையான நிலைமை. மிடில் ஈஸ்டில் இரண்டு இஸ்லாம் உள்ளது. ஒன்று உண்மையான இஸ்லாம், இன்னொன்று ரேடிக்கல் இஸ்லாம். பாலஸ்தீனர்களுக்கு அமைதியான வாழ்க்கையை நடத்த விடாமல் தடுப்பது இந்த ரேடிக்கல் இஸ்லாம். அது ரவுடிகள் இஸ்லாம். ஃப்ரீ பாலஸ்டைன் என்று உலகெங்கிலும் பேரணிகள் நடத்துகிறார்கள். நானும் அதே தான் சொல்லுகிறேன், ஃப்ரீ பாலஸ்டீன் ஃப்ரம் ஹமாஸ். பாலஸ்தீனர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். பாலஸ்தீன கொடி உங்கள் இறந்த உடலை போர்த்த வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படாதீர்கள். நான் மீண்டும் வருவேன். jai hind.